Vijay தொலைக்காட்சியின் அதிக ரசிகர்களை கொண்ட ஸ்ட்ரெஸ் பஸ்டர் நிகழ்ச்சியாக இருந்து வருகிறது குக் வித் கோமாளி நிகழ்ச்சி. சமையலை மையமாக வைத்து கோமாளிகள் கேளிக்கையுடன் காண்போரை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு உலகெங்கிலும் ரசிகர்கள் உள்ளனர். குக் வித் கோமாளியின் முதல் 4 சீசன்களை மீடியா மென்ஷன் வழங்கி வந்த நிலையில் 5வது சீசனை பாக்ஸ் ஆபீஸ் ஸ்டுடியோ தற்பொழுது நடத்தி முடித்துள்ளது. நடுவர்கள், கோமாளிகள், போட்டியாளர்கள் என சின்ன சின்ன மாற்றங்களுடன் தொடங்கிய 5வது சீசன் தற்பொழுது நிறைவடைந்துள்ளது. எந்த சீசனிலும் இல்லாத சில சம்பவங்கள் இந்த சீசனில் அரங்கேறியுள்ளது. அதில் ஒன்று மணிமேகலை நிகழ்ச்சியிலிருந்து விலகியதும் அதற்கு பின் அவர் வெளியிட்ட வீடியோவும் தற்பொழுது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஆங்கரிங் வேலையை பிரியங்கா தன்னை சரியாக செய்யவிடவில்லை என்றும் சுயமரியாதையை விட்டுவிட்டு தன்னால் அங்கு இருக்க முடியாது என்று மணிமேகலை அந்த வீடியோவில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது இணையத்தின் பேசும் பொருளாக மாறியுள்ள மணிமேகலை குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வாங்கிய சம்பளம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த வகையில் வெளியான தகவலின்படி குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க மணிமேகலை ரூபாய் 75,000 முதல் 1 லட்சம் வரை சம்பளம் வாங்கியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.